வேலைவாய்ப்பு விவரங்கள். வணக்கம் நண்பர்களே, ஜாப் ஆஸ்பிரன்ட்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று உங்களுக்காக ஒரு அரசாங்க வேலைவாய்ப்பு அறிவிப்பை கொண்டு வந்திருக்கிறோம். திண்டுக்கல் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, District Child Protection Unit Dindigul, இப்போது வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இப்பதவிகளுக்கு தேவையான தகுதி, வயது வரம்பு, சம்பளம் மற்றும் விண்ணப்பிக்கும் முறையை முழுவதுமாக தெரிந்து கொள்ள வீடியோவை முடிவு வரை பாருங்கள். இப்போது விவரங்களை பார்ப்போம். வேலைவாய்ப்பு விவரங்கள். முதலில் இப்போது உள்ள வேலைவாய்ப்பு விவரங்களை பார்ப்போம். பாதுகாப்பு அலுவலர், சமூக பணியாளர், விண்ணப்பிக்கும் முறை. இப்போது எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். கவனிக்கவும், பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் அல்லது தேவையான ஆவணங்கள் இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். கடைசி நேரம் வரை காத்திருக்காமல் உடனே விண்ணப்பிக்கவும். தேவையான ஆவணங்கள். உங்கள் விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய முக்கிய ஆவணங்கள். இந்த ஆவணங்களை சரியாக சரிபார்த்து இணைத்து விண்ணப்பிக்கவும். கடைசி பகுதி. இதோ மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலக வேலைவாய்ப்பு பற்றிய முழு தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்கள். விரைவில் பதிலளிக்கிறேன். மேலும் வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு உங்கள் சேனல் பெயர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். புது வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐக்கன் அழுத்துங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யவும். விண்ணப்பிக்க விரும்புவோர் உடனே விண்ணப்பிக்கவும். உங்களுக்கெல்லாம் வாழ்த்துகள்.